வணக்கம் மக்களே, சொன்னோம்னா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னா, கிச்சன் டீமுக்குள்ள பயங்கரமான சண்டை வந்துட்டு ப்ரோ. ஆக்சுவலா நேற்று நைட் இதுதான் உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பிளான் பண்ணபடி காலங்காலத்துல சண்டை உண்டு பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ, இது வந்து ஃபன் டாஸ்கா இல்ல சண்டை போடுற டாஸ்கா? சரி ஓகே, டாஸ்க்குன்னு இருந்தா கண்டிப்பா சண்டைகள் வரத்தான் செய்யும். ஆனா நியாயமான சண்டையா இருந்தா பரவாயில்ல, வேணும்னு சொல்லி வன்மத்துல ஒரு சண்டையை போட்டா என்ன ப்ரோ பண்ண முடியும்? ஆப்போசிட்ல இருக்க டீம் வந்து கிச்சன் டீமுக்கு வந்து காயின்ஸ் கொடுக்கலன்னா அதுக்கு கனி என்ன பண்ணுவாங்கங்க? உடனே கனியை பிடிச்சி வச்சுட்டு கனி நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க, நம்ம விடவே கூடாது, நம்ம வந்து நம்ம நம்மளுக்கான ஆட்டத்தை காமிக்கிறோம், நம்ம கையில என்ன பவர் இருக்கு, சாப்பாடு இருக்கு, சாப்பாடெல்லாம் கட் பண்றோம், சாப்பாடை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டே இந்த பிளானை போட்டாங்க ப்ரோ. நேற்று நைட்டே இந்த சாப்பாடை வச்சு கேம் ஆடிட்டாங்க. பட் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, சிம்பிளா ஒரு கொஸ்டின் கேட்கணும். எம்மா வியானா, நீ தானே அது இந்த சாப்பாடை வச்சுலாம் கேம் ஆடக்கூடாதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள சொல்லிட்டு இருக்காது, நீ என்னம்மா இப்ப அந்த கேங்கோட சேர்ந்துட்டு அப்படியே முழுசா அந்த கேங்காவே மாறிட்ட? நான் கூட நினைச்சேன், சரி வியானா வந்து இப்ப இந்த டீம்ல இருக்கனால இப்ப அந்த கேங்கோட சேர்ந்து சுத்திட்டு இருக்கு போல, அப்புறமா மாறிடும் பார்த்தா இல்ல போல ப்ரோ. அந்த கேங்கோட ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க. இப்ப ஃபோர் சிஸ்டர்ஸ் வந்து ஒரு மாதிரி பாண்ட் ஆயிட்டாங்க ப்ரோ. ஒரு மாதிரி பாண்ட் ஆகி நாலு பேர் கலர் கலரா விஷத்தை கக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நேற்று நைட்டே ஒரு மூணு பேர் பிளானை போட்டு வச்சிருந்தாங்க ப்ரோ. யாருன்னா நம்ம பாரு, திவ்யா, Sandra, இந்த மூணு பேருமே நாளைக்கு சாப்பாடுல ஒரு கேமை போடணும், சாப்பாடு என்ன கேட்டாலும் கொடுக்க கூடாது, ரவா கஞ்சி மட்டும் தான் கொடுக்கணும், அவங்க என்ன கேட்டாலும் சரி என்ன எழுதி போட்டாலும் சரி கொடுக்கவே கூடாது, நம்ம இஷ்டம் தான், சாப்பாடை நம்ம லாக் பண்றோம். அதுக்கு கனி ஆப்போசிட் பண்ணா கனி ஆப்போசிட் பண்ணி சண்டை போடுறோம், கனி வந்து அவங்க கேட்டதை சமைச்சு கொடுத்தா நம்ம கேஸ் ஆஃப் பண்றோம், சமைச்சு கொடுக்க கூடாது, வெறும் ரவை கஞ்சி மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே பிளானை போட்டு சண்டையை போட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி சண்டையை போட்டு உருண்டாங்க ப்ரோ. எப்படி சண்டையை போட்டு உருண்டாங்க. ஆக்சுவலாக நேற்று நைட்டே கனி கிட்ட போய் உட்காந்து பேசினாங்க, அக்கா நம்ம ரவை கஞ்சி மட்டும் தான் கொடுக்கணும்க்கா, வேற எதுவும் சமைச்சு கொடுக்கக்கூடாது, ஏன்னா நமக்கு ஒரே ஒரு காயின் மட்டும் தான் கொடுத்துருக்காங்கக்கா, ஸோ நம்ம விடக்கூடாதுக்கா, அவங்களெல்லாம் வச்சு செய்யணும்க்கான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே பிளான் போட்டாங்க. பட் அக்காவை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட்டாக ஒரு அந்த பெல்ட் அடிச்சு பயங்கரமாக ஒரு திருப்பி திருப்பி விட்டாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்கு. சரி ஓகே, என்ன பிரச்சனை, எப்படி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, ஏன் இப்போ இந்த பிரச்சனை இங்க வந்து நிக்கு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கைஸ், குவாலிட்டி ஏதாச்சும் இன்க்ரீஸ் ஆன மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஒரு சில சேஞ்சஸை கொண்டு வந்துட்டு இருக்கோம். D K bro, thank you so much, thank you so much, thank you so much bro. சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா கிச்சன் டீம் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, சாப்பாடுல கை வைக்கணும், ஆப்போசிட்ல இருக்க டீம் வந்து என்ன எழுதி போட்டாலும் சமைச்சு கொடுக்க கூடாது, வெறுமனைக்கு ரவை கஞ்சி மட்டும்தான் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிச்சன் டீம் பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அதாவது ஒரு மூணு பேர், பாரு, திவ்யா, Sandra. ஏன் இந்த பிளானை கொண்டு வந்திருக்காங்கன்னா, நேற்று காலையிலே ஒரு பிளான் போட்டிருக்காங்க ப்ரோ. கிச்சன் டீம் எல்லாமே சேர்ந்து நேற்று காலையில என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம், எப்படி இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக சமைச்சு கொடுப்போம், ஆனால் எண்ட் ஆஃப் the டேல காயின்ஸ் வந்து நமக்கு ரெண்டுக்கு மேலே கொடுக்கலனா நாளைக்கு என்ன பண்ணணும்னா வெறும் ரவ கஞ்சி மட்டும் தான் கொடுக்கணும். அவங்க என்ன சமைச்சு கேட்டாலும் கொடுக்க கூடாது, நம்ம அப்படி பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு இங்க கிச்சன் டீமுக்குள்ள உழைச்சிட்டு இருக்கோம், ஆனா நம்மள வந்து மதிக்க மாட்டேங்காங்க. ஸோ காயின்ஸ் அதிகமாக கொடுக்கலனா நம்ம அவங்களுக்கு சாப்பாடு நல்லபடியா சமைச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. பட் நீங்க கேட்கலாம் இப்போ ப்ரோ, அப்போ காலையில மட்டும் நல்லபடியா சமைக்காங்களா? அங்க திவ்யாவும் Sandra ரொம்ப தெளிவா இருக்காங்க. என்ன தெரியுமா, திவ்யா Sandra இவங்க ரெண்டு பேரும் தான் ஆக்சுவலா கிச்சன் டீம், ஓகேவா? ஸோ காலையில இந்த டாஸ்க் ஆரம்பிக்கல. ஸோ டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க நல்லவங்க, ஓகேவா? அதனால கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து நல்ல சாப்பாடை சமைச்சு கொடுத்துருவாங்க. ஆனா பசர் அடிச்ச அடுத்த செகண்ட் அந்த டாஸ்க்குள்ள போயிருவாங்கல்ல, டாஸ்க்குள்ள போன உடனே எங்க கனியக்கா வெறும் ரவகஞ்சி மட்டும் தான் செய்ய சொல்லியிருக்காங்க, நாங்க வெறும் ரவகஞ்சி மட்டும் தான் செய்வோம், எங்க கனியக்கா அதை மட்டும் தான் செய்ய சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கனியக்கா பேரை தூக்கி வச்சு கனியக்கா அடிக்க போறாங்க. ஏன்னா நேற்று காலையில பிளான் போட்டிருந்தாங்கல்ல இந்த காயின் மேட்டர், நல்லபடியா காயின் கொடுக்கலன்னா வெறும் ரவகஞ்சி மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப கனியக்காலாம் பேசியிருப்பாங்க போல, காயின் நல்லபடியா கொடுக்கலன்னா நம்ம வெறும் ரவகஞ்சி மட்டும் கொடுப்போம், நம்ம விடக்கூடாது, ஏன்னா சாப்பாடு நம்ம கையில தானே இருக்கு, அதனால நம்ம நம்ம சமைச்சு கொடுக்கறதா அவங்க சாப்பிடணும், ஆனா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. பட் இங்க பிக் பாஸ் சின்னதா ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருக்காரு. அவங்க காலையில பிளான் போட்ட வரத்துக்கு அவங்க என்ன சமைச்சு கொடுக்காங்களோ அதை தான் ஆப்போசிட்ல இருக்க டீம் சாப்பிடுவாங்க, ஓகேவா? இல்ல எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் சின்ன சின்னதா கேட்டா சின்ன சின்னதா சமைச்சு கொடுப்பாங்க. மத்தபடி கிச்சன் டீமுக்கு பெருசா ரூல்ஸ் இல்ல. ஆனா மத்தியானம் போல நேத்து பிக் பாஸ் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு ஸ்லேட் அனுப்பியிருந்தார். ஒரு ஸ்லேட் அனுப்பி அந்த ஸ்லேட்ல ஆப்போசிட் டீம் வந்து என்ன எழுதி போடுறாங்களோ அதை கிச்சன் டீம் சமைச்சு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் ரூல், ஓகேவா? ஏன்னா பிக் பாஸ் மத்தியானமே அனுப்பி விட்டார், இந்த ஸ்லேட்டை வச்சுக்கோங்க, இந்த ஸ்லேட்ல உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எழுதி போடுங்க, எழுதி போட்டு நீங்க வைங்க, கிச்சன் டீம் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த ரூலை கிச்சன் டீம் எப்படி உடைக்கிறாங்கன்னா, ஸ்லேட்டே வந்தாலும் பரவாயில்ல எங்க கனியக்கா சொல்லிட்டாங்க, எப்படி ஸ்லேட்டே வந்தாலும் பரவாயில்ல எங்க கனியக்கா சொல்லிட்டாங்க, நாங்க வெறும் ரவகஞ்சி மட்டும் தான் வைப்பேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா கனியக்கா தலையில தூக்கி வச்சு கனியக்காவை அடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க, ஓகேவா? ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸர் கனியக்கா கொடுத்துருந்தாங்கல்ல, அதனால கனியக்காவை அடிக்கணும்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதை எப்படி திருப்பலாம்? அப்ப கனியக்கா இருக்காங்க, கனியக்கா வந்து ரவகஞ்சி மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லி வார்த்தை விட்டுருக்காங்க. அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சு நேத்து நைட்டே போய் கனியக்காட்ட பேசினாங்க, அக்கா நம்ம சொன்னபடி ரவகஞ்சி மட்டும் தான் சமைச்சு கொடுக்கணும்க்கா, வேற எதுவும் கொடுக்க கூடாதுக்கான்னு சொல்லிட்டு நேத்து நைட்டே பேசினாங்க. ஆனா நேற்று நைட்டு அவங்க பேர் என்ன, கனியக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரவை கஞ்சி கொடுக்குறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் காலையில் சாப்பாடு நீ ரவை கஞ்சி கொடுக்கணும், காலையில் வந்து ஒன் டைமில் மட்டும் நீ நல்ல சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டு மத்தியானம் திருப்பி டாஸ்க் ஆரம்பிச்சோன்னு அந்த டாஸ்கில் வந்து ரவை கஞ்சி கொடுக்குறது தப்பு, நீ காலையில இருந்து ரவை கஞ்சி கொடு, காலையில இருந்து நீ ரவை கஞ்சி கொடுத்தனா நீ சொல்ற மாதிரி நான் வந்து மத்தியானம் ரவை கஞ்சி கொடுக்க நான் ஓகேன்னு சொல்றேன், இல்லை நீ மத்தியானம் மட்டும் தான் கொடுப்ப, காலைல வந்து உன்னோட டைம்ல, அதாவது அந்த டாஸ்க் ஆரம்பிக்காத டைம்ல நீ கிச்சன் டீம் அப்படிங்கிறதுனால நீ நல்ல சாப்பாடை போட்டு நீ நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணனா அதுக்கு நான் ஒத்து வரமாட்டேன்னு சொல்லி நேற்று நைட்டே கனியக்கா சண்டையை போட்டு உருண்டாங்க, ஓகேவா? நேற்று நைட்டே சின்னதாக பிரச்சனை ஆயிட்டு. ஆனா இந்த கிச்சன் டீமை பொறுத்தவரைக்கும் முடிவு பண்ணிட்டாங்க, கனியக்கா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க ரவ கஞ்சி மட்டும் தான் கொடுப்போம். எப்படி நாங்க வெறும் ரவ கஞ்சி மட்டும் தான் கொடுப்போம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த வகையில இந்த ப்ரோமோல ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா காமிச்சிருக்காங்க. என்னன்னா வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு சிக்கன் வந்திருக்கு ப்ரோ, ஓகேவா? சிக்கன் வந்திருக்கு. ஆனா அந்த சிக்கனை எனக்கு தெரிஞ்சு இவங்க சமைக்கல, இல்ல சமைச்சிட்டு கொடுக்காம வச்சிருந்திருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல கனியக்கா சண்டை போடுறாங்க. சிக்கனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சிக்கனை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்ட நம்ம சமைச்சு கொடுத்து தான் ஆகணும், சிக்கனை வந்து அவங்களோட சாப்பாடு தான், அதை சமைச்சு கொடுத்துட்டு கொடுக்க முடியாதுன்னா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கனியக்கா சண்டையை போடுறாங்க. இது சண்டை கரெக்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு கரெக்டும் கூட, ஏன்னா அவங்க கேட்டா சமைச்சு கொடுக்கணும். ரெண்டாவது தப்பு இருக்கு, ஏன்னா இவங்கெல்லாம் டீமா சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருக்காங்க. கனியக்காவுமே அந்த பிளான்ல இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிளான் படி தான் போகணும். அதை விட்டுட்டு இப்போ கடைசியில் வந்துட்டு நான் நான் இந்த இடத்துல நல்ல பேர் எடுக்கணும், நான் எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு போடுவேன்னு சொல்லி தப்பி போறது ரொம்ப தப்பு, ஓகேவா? அந்த வகையில் கனியக்காவை மாட்டி விட்டு, இல்லை எங்க கனியக்கா தான் ரவை கஞ்சி கொடுக்க சொன்னாங்க, எங்க கனியக்கா வேற சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கனியக்கா பேரை வச்சு இவங்க ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதனாலதான் கனியக்கா டென்ஷன் ஆயிட்டு, ஓகேப்பா நான் சாப்பாடு கொடுக்கலப்பா, நான் கெட்டவளவே இருந்துட்டு போறேன்ப்பா, சாப்பாடுல விளையாடுற அளவே இருந்துட்டு போறேன்ப்பா, நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமை விட்டு கனியக்கா வெளியே போறாங்க. ஸோ இங்க கிச்சன் டீமுக்கான பிளான் சக்சஸ், ஓகேவா? முக்கியமா Sandra, பாரு, திவ்யா மூணு பேர் தான் அந்த பிளானை போட்டிருந்தாங்க. அதுல நீங்க நல்லா நல்லா கவனிச்சா தெரியும், பாரு Sandra சேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கை அடிச்சுக்கிறாங்க. அதுல பாரு ஒரு டைலாக் வேற விட்டுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இவங்க சமைக்கிற மாதிரி சமைப்பாங்களாம், அப்புறம் கொடுக்காத மாதிரி அப்படியே வைப்பாங்களாம், அப்படியே வச்சுட்டு இவங்க கொடுக்குற மாதிரி கொடுத்து நல்ல பேர் எடுத்துப்பாங்களாம், இவங்க மட்டும் இப்படி பண்ணுவாங்க, நம்ம மட்டும் என்ன கெட்ட பேர் எடுக்கணுமா அப்படின்ன மாதிரி அக்கா கிண்டி விட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப பக்காவா கிச்சன் டீம் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு அவங்க டீமே கெடுத்துக்கிட்டாங்க. இது என்னதான் பிளான் வந்து சூப்பர் பிளானா இருக்கு, ப்ரொமோல வந்துட்டு நல்ல கண்டென்ட்டா இருந்தாலும் கிச்சன் டீம் நாரிட்டு இருக்கு அப்படிங்கறத உண்மை, ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன். இது ஒரு ஃபன் டாஸ்கியா. நீங்க என்னதான் நல்லா சமைச்சாலும் உங்களுக்கு ஸ்கோர் கொடுக்க மாட்டாங்க. நல்லா சமைக்கிறது ரெண்டாவது, ஃபன்னு வேணும். இது ஃபன் டாஸ்கே. மற்ற டீம்லாம் நீங்க அவங்க இடத்துக்குள்ள போகும்போது என்ன பண்றாங்க, இப்போ மாப் மாயாவிஸ் எடுத்துக்கோங்க. இந்த கிச்சன் டீம் கிச்சனை தாண்டி வெளியே வந்தோடனே மாப் மாயாவிஸ் டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, அது இதுன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. ஏன்னா மாப் மாயாவிஸ்க்கு அந்த லிவிங் ஏரியா ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியால எங்க யாரு போனாலும் அவங்கள பிடிச்சி வச்சு ஃபன் பண்ணுவோம், அதுதான் அவங்களுக்கான வேலை. அதே மாதிரி இந்த ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ் எடுத்துக்கோங்க, அந்த அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள யார் வந்தாலுமே அவங்கள வச்சு ஃபன் பண்ணணும், ஏன்னா அதுதான் அவங்களுக்கான வேலை. அதே மாதிரி தான் கிச்சன் டீமுக்கும் கிச்சன் பக்கத்துல யார் வந்தாலும் அவங்கள வச்சு ஃபன் பண்ணணும். ஆனா இந்த கிச்சன் டீம் அதை பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா ஒரு துளி கூட ஃபன் பண்ணவே இல்லை. அவங்க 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 ஃபுல்லாவே ஒரு மாதிரி அவங்க ஒரு கேமர் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு சுத்துறாங்க ப்ரோ. அவங்க பண்றதெல்லாம் கேம், அவங்க தான் அடிச்சு பறத்தி விடுவாங்க, அவங்க ஒரு கேமர் அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. அதனால தான் கிச்சன் டீம் மட்டமா போயிட்டு இருக்கு. இதுல அக்கா காலங்காத்தால உட்காந்து அமித்தையும் நம்ம வினோத் மண்டை வேற கழுவிட்டு இருக்காங்க காயின் கொடுத்ததுக்கு. அக்கா ரொம்ப தெளிவா கேம் விளையாடுறாங்க. பாரு வந்து பேக் டு ஃபார்ம் வந்துட்டு இருக்காங்க, நல்லா இருக்குது. இதுல எஃப்ஜே வேற போட்டு பொழக்கிறான், என்ன பாரு உங்க அண்ணன் போனதுனால இப்ப யாரை பிடிச்சி கேம் விளையாடலான்னு சொல்லிட்டு ஒரு டீமை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்க போலன்னு சொல்லிட்டு எஃப்ஜே போட்டு உடைக்கிறான். உடைச்சோன்னே அக்கா சும்மா இல்லாம, ஏ எஃப்ஜே வெடலப்பையன் எஃப்ஜே வந்துட்டான்டா, இந்த வெடலப்பையன் எஃப்ஜே தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அக்கா வெடலை பையன் யூஸ் பண்றாங்க. நீங்க அவனை வெடலை பையன் யூஸ் பண்ணும்போது அவனை திருப்பி யூஸ் பண்ணத்தான் செய்வான். அந்த வகையில் எஃப்ஜே என்ன சொல்லிட்டானா, ஆன்ட்டி வாங்க, பாரு ஆண்டி, என்ன ஆண்டி நல்லா இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்வை ஆன்ட்டின்னு சொல்லிட்டான். ப்ரோ இது தப்பா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா தப்பு கிடையாது ப்ரோ. நீங்க அவனை வெடலை பையன் சொல்றீங்க, அவன் திருப்பி அவங்களை ஆன்ட்டின்னு சொல்றான், கழிஞ்சு போச்சு. நீங்க கேட்கலாம் ப்ரோ, வெடலை பையன் அப்படிங்கிறதுக்கும் ஆன்ட்டியும் என்ன ப்ரோ அது ஒத்து வராது ப்ரோ. ஒத்து வரும் ப்ரோ, எல்லாமே ஒரு வயசை மீன் பண்ணி தானே பேசுறாங்க. வெடலை பையன் அப்படிங்கிறதும் ஒரு வயசை மீன் பண்ணி தான் பேசுறீங்க, ஆன்ட்டிங்கிறதும் ஒரு வயசை மீன் பண்ணி தான் பேசுறீங்க. ஸோ ரெண்டுமே கழிஞ்சிரும் கைஸ், கழிஞ்சிரும், ஓகேவா? ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் கிச்சன் டீம் அவங்களுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க, பக்காவா சண்டையை கிண்டிட்டு இருக்காங்க. அது ஓகே, இது இதெல்லாமே ஓகே தான். ஆனால் ஃபன் டாஸ்க் அப்படிங்கிறதான் மறந்துட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.